ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் தான் பார்க்க போகிறோம். இதிலிருந்து கண்டிப்பாக குரூப் ஃபோருக்கு ஒரு கொஸ்டின் நிச்சயமாக வரும், ஓகேங்களா? இந்த இந்த நூல்கள் நூலாசிரியர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வருடம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. நூல் நூலாசிரியர் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கொஸ்டின் நிச்சயமாக வரும், ஓகேங்களா? வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு நம்ம வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள், நூல் ஆசிரியர், எந்த வருடம் விருது வழங்கப்பட்டது, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நூல் வந்து தமிழ் இன்பம், ராப்பி சேதுப்பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஓகேங்களா? அலையோசை கல்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. இது வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப ஒவ்வொன்றுக்கும் நீங்களே ஷார்ட்கட் ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம சொல்கிறத விட நீங்களே ஒரு ஷார்ட்கட், நீங்களே ஒரு ஐடியா பண்ணி இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. வருடம் அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது, நூல் நூலாசிரியர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? வருடமும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் நூல் நூலாசிரியர் நீங்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ தமிழ் இன்பம் ராப்பி சேதுப்பிள்ளை, அலையோசை கல்கி, சக்கரவர்த்தி திருமகன் சி ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார், அகல் விளக்கு மு வரதராசன், அக்கரை சீமையில் எம்பி சோமசுந்தரம் அல்லது மீபா சோமு, வேங்கையின் மைந்தன் அகிலன், அடுத்தது ஸ்ரீ ராமானுஜர் பி ஸ்ரீ ஆச்சாரியார், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ம பொ சிவஞானம், வீரர் உலகம் கீவா ஜெகநாதன், வெள்ளைப்பறவை ஸ்ரீனிவாச ராகவன், பிசிராந்தையார் பாரதிதாசன். இது வருடமும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்பளிப்பு கு அழகிரிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, சமுதாய வீதி நா பார்த்தசாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன், இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான நூல். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். இது எல்லாமே ஏற்கனவே கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில். திருக்குறள் நீதி இலக்கியம் காத்தா திருநாவுக்கரசு, தற்கால தமிழ் இலக்கியம் ரா தண்டாயுதம், குருதிப்புனல் இந்திரா பார்த்தசாரதி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சக்தி வைத்தியம் தி ஜானகி ராமன்.
சேரமான் காதலி கண்ணதாசன், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. புதிய உரைநடை எம் ராமலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எல்லாமே T N P S C எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நூல் நூலாசிரியர் இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். பாரதி காலமும் கருத்தும் தொ மு சி ரகுநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து ஒரு காவிரியைப் போல, ஒரு காவிரியைப் போல லட்சுமி திரிபுர சுந்தரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. கம்பன் புதிய பார்வை ஆசா ஞான சம்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இலக்கியத்திற்கு ஓர் இயக்கம் கானா சுப்பிரமணியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. முதலில் இரவு வரும் ஆதவன் சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி. ஸோ இது எல்லாமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது தான் நீங்கள் மறக்க மாட்டீங்க. எவ்வளோ டைம் நீங்கள் இப்போ படிச்சீங்கனாலும் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டைம் படிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆப்ஷன் எக்ஸாமில் போயிட்டு ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகேங்களா? இப்போ முதலில் இரவு வரும், இரவு அப்படின்னா ஆதவன், ஆதவன்னா சூரியன். ஸோ இதை நீங்கள் லிங்க் பண்ணி இதை மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஆனால் நூல் நூல் ஆசிரியருக்கு ஷார்ட்கட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் வராது. ஓகேங்களா? வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி. சிந்தாநதி லாசா ராமாமிர்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. வாழும் வள்ளுவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேரில் பழுத்த பிள்ளா சு சமுத்திரம், அது ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கோபாலபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. குற்றாலக்குறிச்சி கோவி மணிசேகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. காதுகள் எம் வி வெங்கட்ராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. புதிய தரிசனங்கள் பொன்னீலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வானம் வசப்படும் பிரபஞ்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, அது ரொம்ப முக்கியம். அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. சாய்வு நாற்காலி நாற்காலி தோப்பில் முகமது மீரான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இது ரொம்ப முக்கியம். விசாரணை கமிஷன் சா கந்தசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, அது ரொம்ப முக்கியம். ஆலாபனை அப்துல் ரஹ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இலக்கிய திறனாய்வு கட்டுரை தி க சிவசங்கரன் ரெண்டாயிரம். சுதந்திர தாகம் சீசு செல்லப்பா, இது ரொம்ப முக்கியம். ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம், இது ரொம்ப முக்கியம், ரெண்டாயிரத்தி ரெண்டு. கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து, இது ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். வாழும் வள்ளுவம் ஈரோடு தமிழன்பன், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரெண்டாயிரத்தி நாலு. கல்மரம் தி ஜி திலகவதி ரெண்டாயிரத்தி அஞ்சு வருடம். ஆகாயத்திற்கு அடுத்த வீடு மு மேத்தா ரெண்டாயிரத்தி ஆறு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். ஆகாயத்திற்கு அடுத்த வீடு. இலையுதிர்காலம் நீல பத்மநாபன் ரெண்டாயிரத்தி ஏழு. மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி ரெண்டாயிரத்தி எட்டு. கையொப்பம் புவியரசு ரெண்டாயிரத்தி ஒம்பது. சூடியப்பூ சூடற்க நாஞ்சில் நாடன் ரெண்டாயிரத்தி பத்து. காவல் கோட்டம் சு வெங்கடேசன் ரெண்டாயிரத்தி பதினொன்று. தோல் டி செல்வராஜ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. கொற்கை ஜேடி குரூஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அஞ்ஞாடி பூமணி ரெண்டாயிரத்தி பதினாலு. இலக்கியச் சுவடுகள் ஆ மாதவன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஒரு சிறு இசை வண்ணதாசன் ரெண்டாயிரத்தி பதினாறு. காந்தல் நாட்கள் இன்குலாப். சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சூழ் சோ தர்மன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. செல்லாத பணம் இமயம் ரெண்டாயிரத்தி இருபது. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. கலாபாணி மு ராஜேந்திரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்து திருக்கார்த்தியல் ராம் தங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்கிறத கொஞ்சம் நல்லா டீப்பாக பார்த்துக்கோங்க. அதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது ஃபுல்லாமே நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து இப்போ வரைக்கும் கொடுத்த எல்லாமே ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இது கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஷார்ட்கட் வச்சு படிக்க முடியுமோ அவ்வளோ வச்சு படிச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் நம்மளுடைய Nakkeeran T N P S C Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பிடிஎஃப் இந்த பிடிஎஃப். ஓகேங்களா? இதை பிரிண்ட் எடுத்து கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.